Hello viewers, Lifestyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புதுசா பதவியேற்ற, அதாவது புதுசா உள்துறை அமைச்சரா பதவியேற்ற ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அவர்களுடைய வருகைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், நிறைய புது புது விஷயங்கள், திடீர் திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட்டுகள், நாளுக்கு ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி வந்துகிட்டு இருந்தாலும் இது எல்லாமே புதுசா இது வரைக்கும் எதிர்பார்க்காத விஷயங்கள் நம்ம நோக்கி வந்துகிட்டே இருக்கு, குறிப்பா வெளிநாட்டவர்களுக்காக. அதுல சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பொது மன்னிப்பு கூட எடுத்துக்கலாம். ஆனா இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தகவல். இப்படி இனி வருமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தகவல். அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹாதிம் விசாவில இருந்து ஷூன் விசாவில மாறுறதுக்கு புதிய கானூன் வந்துருச்சு. நீங்க ஹாதிம் விசாவில இருக்கிறீங்க, வெளியில வேலை பாக்குறீங்க, வீட்டுல வேலை பாக்குறவங்க கஃபீலோட சம்மதத்தோட வீட்டுல இருப்பாங்க. ஆனா சில கஃபீல்கள் வந்து ரொம்ப வருஷம் இருந்தவங்கள வெளியில வேலைக்கு விட்டுருப்பாங்க. அல்லது நீங்க இந்த மாதிரி டெலிவரி இந்த மாதிரியான வேலைகள் பல இதுல இருக்கலாம். அல்லது வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க வெளில போகணும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் மாற முடியாம இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும், ஹாதிம் விசாவில இருக்கக்கூடிய எல்லாரும் உடனே உங்களுக்கு தகுந்த ஒரு கம்பெனியை தேடிக்கிறீங்க. எந்த கம்பெனி உங்களுக்கு தகுதியான உங்களுக்கு நிறைவான சம்பளத்தை தர்றாங்களோ அந்த மாதிரி நல்ல கம்பெனியை தேடி, அவசரப்பட்டு எங்கேயாவது போய் விழுந்துடாதீங்க. நல்ல கம்பெனியை தேடி கண்டுபிடிச்சு உடனே உங்களுடைய ஹாதிம் விசாவில இருந்து ஷூன் விசாவுக்கு மாறிக்கிறீங்க. ஆர்டிகல் நம்பர் 20ல இருந்து 18க்கு மாறக்கூடிய புதிய சட்டத்தை Kuwait அரசாங்கம் தற்போது அறிவிச்சிருக்கு. தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல். அதனால இந்த தகவலை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த தகவல் சம்பந்தமா உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தற்காலிகமா வந்து, அதாவது ரொம்ப காலமா வந்து ஹாதிம்ல இருந்து ஷூனுக்கு மாறுறது தடை செய்யப்பட்டிருந்தது. அதை இப்ப தற்போதைக்கு வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது டெம்பரவரியா ஒரு 2 மாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நீடிச்சாலும் நீட்டிக்கலாம், அது எப்படின்னு சொல்ல முடியாது. டெம்பரவரியா 2 மாசம். இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், என்ன நிபந்தனைகள், எப்படி என்ன நம்ம டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்ற தகவல்கள் வரும்போது கண்டிப்பா நம்ம வீடியோ அப்லோட் விரிவா போடுவோம். தற்போதைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் இதுல இருந்து இதுல மாறிக்கலாம். 2 மாசம் வந்து உங்களுக்கு டெம்பரவரியா டைம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து லேபர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரி பண்றதுக்கு இந்த ஒரு அறிவிப்பை தற்காலிகமா வெளியிட்டிருக்காங்க. அதனால இந்த ஒரு சந்தோஷமான தகவலை உடனே உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.